பீர்பாலின் புத்திசாலித்தனம். இந்தியாவை ஆண்ட மன்னர்களின் மாமன்னர் என்று பெயர் எடுத்தவர் நம் அக்பர். சிறப்பாக தன் ஆட்சியை புரிந்தவர். அவருடைய அரசவையில் அமைச்சராக இருந்தவர் பீர்பால். இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த மன்னர் அக்பரும் இந்து மதத்தை சேர்ந்த பீர்பாலும் நல்ல நண்பர்கள். மத ஒத்துமைக்கு ஒரு உதாரணமாக இருந்தவர்கள்.
திருவள்ளுவரின் அளவினால் ஆய்ந்து ஒழுகின் தொழில் அனைத்தும் தெளிவினின்றி வரும் என்ற குறள் படி
அளவோடு நடப்பது வாழ்க்கையின் நியாயம். அதை அளவுகோல் இல்லாமல் கண்களிலே நிரூபித்தார் பீர்பால். ஓர் நாள் அக்பர் மன்னர் அரண்மனையில் ஒருவன் சங்கிலியை கொண்டு வந்து வணங்கி, மன்னா, இது ஓர் அடி நீள தங்கச் சங்கிலி என்று சொன்னான். இருந்த அனைவருமே அதை பார்த்து, ஆம், சரியாகத்தான் இருக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் பீர்பால் மட்டும் சிரித்தார். அவர் கண்களிலே பார்த்து சொன்னார், ஓர் அடி என்பது 12 அங்குலம். ஆனா உன்னுடைய சங்கிலி 11 அங்குலம் தான் இருக்கும். அதனால் இது ஓர் அடி இல்லை என்று அவர் சொன்னார். அதனை கேட்ட அந்த மனிதன் உடனே பயத்தில் சொன்ன பொய்யை ஒத்துக்கொண்டான். இங்கிருந்த அனைவருமே ஆச்சரியப்பட்டார்கள். பீர்பாலின் அறிவும் அனுபவம் தான் உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது என்று அவரை பாராட்டினார்கள். அனுபவம் அறிவும் சேர்ந்தால் அளவுகோல் இல்லாமல் கூட உண்மையை கண்டுபிடிக்கலாம். தவறு செய்தவன் தன் வாயாலே சிக்குவான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோகளுக்கு எங்க சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.